venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. வீனஸ் அப்படின்னாலே நிறைய நீங்கள் என்னுடைய வாஸ்து வீடியோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்களை வந்து போய் பாருங்கள். நிறைய எண்ணற்ற விஷயங்களை வந்து நான் மிகவும் அனலைசிஸ் பண்ணி நல்ல முறையில் சில விஷயங்களை வந்து கொடுத்துருக்குறேன். அந்த வகையில் இன்று நான் பார்க்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் தெருக்குத்து சீக்ரெட்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். தெருக்குத்து ஒரு ரகசியத்தை வந்து நான் இன்னைக்கு வந்து இன்று வந்து நான் பேச போகிறேன். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்ன சப்ஜெக்ட் இதில் இதுவரை சொல்லாத, நானே சொல்லாத சில விஷயங்களை வந்து இந்த தெருக்குத்து ரகசியத்தை பற்றி நான் இன்றைக்கி பேச போகிறேன். இன்று பார்க்கக்கூடிய இந்த சப்ஜெக்டை வந்து மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான சப்ஜெக்ட். சரி, அதை பார்க்குறதுக்கு முன்னால் என்னுடைய வீடியோ, அதாவது என்னுடைய வாஸ்து பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மணக்கரை மலைப்பார்வதி, தூத்துக்குடி மாவட்டம் மணக்கரை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் யூடியூப்பில் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் நீங்கள் தூத்துக்குடி வந்துட்டு ப்ளஸ் திருநெல்வேலி மாவட்டத்திலே இறங்கி வரலாம், திருநெல்வேலி இறங்கி வரலாம், தூத்துக்குடியிலையும் இறங்கி வரலாம். அப்போ வல்லநாடு அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஸ்டாப்பிங்கில் இறங்கி உள்ளே அதிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தான் மணக்கரை மலைப்பார்வதி தாயார். பிப்ரவரி 10, 11 வருஷாபிஷேகம் கோவில் கொடை விழா மிக சீரும் சிறப்புமாக பிரம்மாண்டமான ஒரு முறையில் நடைபெற இருப்பதால் நீங்கள் எல்லாருமே வந்து அதில் கலந்துக்கிட்டு எத்தனையோ நாட்கள் மற்ற நாட்கள்லாம் தரிசனம் செய்தாலும் இந்த நாள் வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து நான் வந்து சொல்கிறேன். எல்லாரும் அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இப்போ நான் லைவ் போடும்போதே வந்து சில தொலைபேசி வாயிலாக சில நிமிடங்கள் வந்து எனக்கு உங்களுக்கு இடையூறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சில பேர் கிளாரிட்டி இல்லைன்னு சொல்கிறீங்க. வரும் நாட்களில் நம்ம அதை மாற்றி ஒரு நல்ல முறையில் மக்களுக்கு வந்து தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதனால் நிச்சயமாக அதுவும் நம்ம பண்ணுவோம். ப்ளஸ் அடிஷ்னலாக இன்று நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மணக்கரை மலைப்பார்வதி கோவிலுக்கு சிறப்பு, அதாவது என்னுடைய வாழ்க்கையின் வழிகாட்டி, என்னுடைய மிக முக்கியமான ஒரு அங்கம், மறக்க முடியாத, நான் இதுவரை பயணப்பட்டிருக்கக்கூடிய என்னுடைய வழிகாட்டின்னு தான் நான் சொல்லுவேன். முனைவர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயா அவர்களும், அவர் வந்து மாநில தலைவராகவும் VHP Vishwa Hindu Parishad மாநில தலைவராகவும் இப்போ வந்து அந்த பொறுப்பிலிருந்து மணக்கரை மலைப்பார்வதி தாயாருக்கு வந்து மாதந்தோறும் அன்னதானம் அன்னப்பிரசாதம் நிகழ்வு, என்னுடைய வழிகாட்டி அவரும் வந்து சிறப்பு ஒரு அம்சமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மணக்கரை மலைப்பார்வதி அப்படிங்கிற தாயார் அந்த அருள் வந்து சில பேருக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உணர்வுபூர்வமாக நான் வந்து பார்க்குறேன். அந்த வாய்ப்பை வந்து எனக்கு வழங்கிய ஃபஸ்ட்டு என்னுடைய வழிகாட்டிக்கு நான் நன்றியை சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, நிறைய சப்ஜெக்டில் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் பார்த்து அதை வந்து எதுக்காக சில விஷயங்களை நான் முன்னெடுத்து சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க, இன்று நாம் பார்க்கக்கூடிய அந்த தெருக்குத்து சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம். பொதுவாகவே தெருக்குத்து அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டினுடைய உங்கள் இடத்தினுடைய இது வந்து ஆக்சுவலாக அந்த மேப்பிங் பண்ணி நான் வந்து படம் வரைந்து அதை சொல்லணும் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து இந்த அரைத்த மாவையே அரைக்காமல் புதிதாக மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காகத்தான். புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக எல்லாருக்குமே புரியும். உங்கள் வீட்டினுடைய உங்கள் இடம் இருக்குது அப்படின்னா உங்கள் இடத்தினுடைய உச்ச வாசல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உச்ச வாசலுக்கு நேராக, உச்ச வாசல்னால் எது? நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டினுடைய உச்ச வாசல் வந்து இப்போ வீடு தெற்கும் மேற்கும் சார்ந்து கட்டியிருப்பாங்க. அந்த வீட்டினுடைய எல்கை பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு வால் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த காம்பவுண்டு வால் அது வடக்கு இடம் அதிகமாக விடும்போது அது எங்கேயோ இருக்கும் அந்த உச்ச வாசல். அப்போ இந்த தெருக்குத்தை வந்து சரியான முறையில் முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வீட்டினுடைய வாசலுக்கு பார்க்கணுமா, காம்பவுண்டினுடைய வாசலுக்கு பார்க்கணுமானா நிச்சயமாக உங்கள் வீட்டை, அதாவது உங்கள் இடத்தினுடைய எல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்போ வடக்கு பார்த்த மனைனா அந்த வடகிழக்கு வடக்குன்னு சொல்லக்கூடிய அந்த உச்சப்பகுதியில் வந்து எந்த இடத்துல அந்த தெருக்குத்தல் வருது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக கவனிக்கணும். நிறைய பேர் வந்து வீடு அந்த தென்மை தெற்கும் மேற்கும் சார்ந்து கட்டியிருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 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 2 கிரவுண்ட் 3 கிரவுண்ட் இடத்துல ஒரு வீடு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிரவுண்டில் கட்டியிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கு உச்ச வாசலுக்கு நேராக தான் எனக்கு தெரு வருது அப்படின்னு சொன்னால் அது வந்து வடமேற்கு வடக்கு தெருக்குத்தாக மாறிடும். இது தெரியாமல் தெருக்குத்தை வந்து சும்மா ஃபோன்லேயே வந்து எனக்கு வந்து தெருக்குத்து இந்த தெருக்குத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது மிக மிக ஒரு தவறான விஷயமா நான் பார்க்குறேன். தெருக்குத்து அப்படிங்கிறது வந்து வாஸ்துல ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்தான். அப்போ அந்த உச்ச தெருக்குத்து இன்னும் நிறைய பேர் வந்து என்னிடம் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, நான் வடகிழக்கு வடக்கு தெருக்குத்துல இருக்கேன் சார், வடக்கு அப்போ என்னம்மா அப்படின்னா அந்த உச்ச தெருக்குத்து. இப்போ venus vastu பார்க்குறீங்கன்னா நான் நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய சஜஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னா, தெருக்குத்து தெருப்பார்வை இல்லாத வீடுகள் தான் மிக சிறப்பாக இயங்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் என்னுடைய வீடியோக்களில் போய் பாருங்கள், மிக நேர்த்தியாக முதல்ல சொல்லியிருப்பேன். கிட்டத்தட்ட நான் நிறைய விஷயங்களை என்னுடைய வீடு முன்பதிவிலேயே நான் கொடுத்துருப்பேன். அப்போ இந்த உச்ச தெருக்குத்தை நம்பி வீடு பார்க்கணும், இடத்த பார்க்கணும், தேடி அலையாதீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி நிறைய ஏன் சொல்கிறாங்க, உச்ச தெருக்குத்தில் இருந்தால் பிரம்மாண்டமாக இருக்காங்க, நீச்ச தெருக்குத்தில் இருக்கவங்களும் பிரம்மாண்டமாக தானே இருக்காங்க. அப்போ ரெண்டுக்கும் வேரியேஷன்ஸ் என்ன? இது நல்ல விஷயம். இது ஒரு வளர்ச்சி பாதையில் ஒரு அதாவது மைனஸுக்கு பின் சில விஷயங்கள் மைனஸோடையே நம்ம கடந்து போகிற ஒரு சூழ்நிலையினால தான் நம்ம அதை நீச்சம் அப்படிங்கிறது வேண்டாங்கிறோம். அப்போ இது ப்ளஸ்ஸா அப்படின்னா உச்ச தெருக்குத்து அது வந்து உச்சம்தான், அதை வந்து நீங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாம். பட் அதில் ஒரு இது வந்து மைனஸுக்கு ப்ளஸ்ஸோடு இருந்தால் நம்ம மைனஸோடையே கடந்து வாழ்க்கையில் ப்ளஸ்ஸுன்னே நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம், நமக்கு நல்ல விஷயம்னே நினச்சிக்கிட்டே நம்ம ஆனால் மைனஸோடு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம கடந்து போகிறது தான் அந்த நீச்ச தெருக்குத்து. ஆனால் உச்ச தெருக்குத்து அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக ப்ளஸ்ஸாகவே எல்லா நேரமும் இருக்குமா அப்படின்னா இருக்காது. அப்போ ப்ளஸ்ஸும் சில நேரங்களில் வந்து அந்த உச்ச தெருக்கூத்துல கூட தவறுகள் இருக்குது, தவறுகள் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ ஏன் சார் உச்ச தெருக்கூத்து? அதான் 1 2 தப்பு நம்பர் 1, தப்பு நம்பர் 2. இப்போ நமக்கு நல்லது எது கெட்டது எது? எல்லா விஷயமும் நல்லதாகவே நடக்குமா அப்படின்னா கிடையாது. அப்போ உச்ச தெருக்கூத்துல இருந்தாலும் சில பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது எப்படி நடந்து அது அந்த உச்ச தெருக்கூத்தை நான் ஏன் தவிர்க்கிறேன் அப்படின்னா, ஏன் நடக்குது அந்த வீட்டில் அந்த பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வடகிழக்கு வடக்கு தெருக்குத்துன்னு வைங்க. வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து உங்கள் வாசல் பக்கத்தில், அதாவது உங்கள் வீட்டினுடைய எல்லையிலேருந்து சரியாக ஒரு ரோடு வந்து உங்களுக்கு வடக்கு பக்கம் போகுது. உதாரணத்துக்கு மேற்கு பக்கம் அப்படி வந்து அந்த தெரு உங்கள் வீட்டை சந்தித்து அந்த தெரு ரோடு திரும்புது அப்படின்னா இது வந்து மிக முக்கியமாக கவனிக்கணும். நான் எப்படி பார்க்குறேன் என்னுடைய அனலைசிஸில் venus vastu அப்படின்னா நான் எப்போதுமே ஒரு வித்தியாசமாக தான் பார்ப்பேன். அந்த வகையில் சும்மா வாஸ்து வந்து அப்படியே மாவை அரைச்சிக்கிட்டே இருந்தால் அது பயன்படாது. ஒன்று அதை இட்லி ஊற்றணும், இல்லைன்னா தோசை சுடணும். ரெண்டாவது ஏதாவது ஒன்று பண்ணுங்க. சும்மா அரைத்த மாறவே அரைத்து அரைத்து வாஸ்துல மக்களை குழப்பி சின்ன பின்னமாக ஆக்கக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்க்கணுங்கிறதுக்காகத்தான் சில சில முக்கியமான நான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வாஸ்து சம்பந்தமான விஷயங்களை அனலைஸ் பண்ணி கொடுக்குறேன். அந்த வகையில் அப்போ வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு நேராக போகுது அப்படின்னா அது வடகிழக்கு வடக்கு எக்ஸ்டென்ஷனாக தான் நான் பார்க்குறேன்.
அது வந்து ஒரு நீச்சம். அதை நீச்சம் சொல்கிறத விட அது ஒரு எக்ஸ்டென்ஷன், நீண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மையாகத்தான் நான் அதை உணர்வேன். அதற்குரிய அந்த பாதிப்பு வந்து அந்த வீடுகளில் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த விஷயத்த இந்த தெருக்கூத்து சம்பந்தமாக இப்போ நான் பேசிய பிறகு எவ்வளோ மனிதர்கள், எத்தனை நண்பர்கள் என்னை சுற்றி இருக்கக்கூடிய அதை அனலைஸ் பண்ணுவாங்க இல்லையா. நான் ஒரு விஷயம் கொடுக்குறேன்னா நிச்சயமாக அனலைஸ் பண்ணுவாங்க, அது சரியா தவறா அப்படின்னு. அப்போ பண்ணணும் இல்லையா, மக்களும் இதை தெரிஞ்சுக்கணும். உச்ச தெருக்கூத்துல இருந்தும் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ அவ்வாறு அந்த உச்ச தெருக்கூத்துல அவங்க வீடு இருந்தாலும் நிச்சயமாக அவங்க வீடும் வந்து வடகிழக்கு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் அங்கே நடக்குது. உச்ச தெருக்கூத்து இருந்தாலுமே அந்த வீட்டில் வடகிழக்கு அவங்க இடத்துக்கு உள்ளேயுமே அந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் நான் இருக்கிறதை பார்க்குறேன். அப்போ வந்து உச்ச தெருக்கூத்து நன்மையா தீமையா அப்படின்னா, உச்ச தெருக்கூத்து என்னை பொறுத்தவரையில் 100% அப்படிங்கிற நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எப்போ எந்த காலகட்டத்திற்கு ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எப்போ எந்த காலகட்டத்திற்கு அந்த இடத்துக்கு போகிறாங்க, எந்த நன்மை தரக்கூடிய இடத்துக்கு போகிறாங்க, அந்த இடத்துல எவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணுறாங்க, இதுதான் சப்ஜெக்ட். எல்லாருமே வந்து எல்லா விஷயங்களையுமே கடந்து போயாகணும். அப்போ இப்போ உதாரணத்துக்கு வடகிழக்கு கிழக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வடகிழக்கு கிழக்கு வந்து நான் ஒரு எக்ஸ்டென்ஷனாக பார்க்குறேன். அந்த வீட்டினுடைய அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து அனைத்து ஒரு விஷயமுமே வந்து அந்த வீட்டின் மீது தான் போகுது. நம்ம எப்போதுமே வந்து கவனத்தை வந்து நம்ம வீட்டிற்கு கண் இருந்தாலும் அந்த கவனங்கள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் அந்த கட்டக்கூடிய வடகிழக்கு வடக்கு தெருக்குத்துல நீங்கள் வீடு வந்து தவறாக கட்டியிருந்தாலுமே அந்த பாதிப்பு வந்துடும் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். இது நன்ன புரிந்து கொண்டவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அப்போ நீங்கள் வந்து உச்ச தெருக்கூத்தை தேடி நான் மொத்தத்திலே சொல்லிடுவேன், தெருக்கூத்து இதுக்காக வீடு தேடி அலையாதீங்க, இடத்த தேடாதீங்க, கிடைச்சா எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு நீங்கள் அதாவது நான் அப்பாயின்மெண்ட் போகும்போது பார்ப்பேன், ஒரு மனிதர்கள் வீடு பார்க்க கூப்பிட்டு போவாங்க இல்லையா, இடம் பார்க்க கூப்பிட்டு போகும்போதே கூட்டிகிட்டு என்னை அழைத்து போகும்போதே நான் அதை விஷயங்களை யூகிச்சிருவேன். இவங்களுக்கு இதுதான் இந்த இடம்தான் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சில பேர் வந்து மக்கள் வந்து உடனே நான் இந்த இடத்த எடுத்துக்கோங்கன்னா மக்கள் என்ன செய்வாங்க, நான் வந்து முடிந்த அளவு அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு இடம் கிடைக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணுவேன். கிடைத்தா ஆப்பர்ச்சுனிட்டி, கிடைக்கலன்னா அவங்களுக்கு அதுதான் இப்பொழுது இந்த இயற்கை கொடுத்த அந்த இடம்னு சொல்லிட்டு நான் அவங்கள அங்கே பயணப்பட சொல்லுவேன். நம்புனா பயணப்படட்டும், இல்லைன்னா அவங்க என்னை போல நிறைய நண்பர்கள் இருப்பாங்களா உச்ச தெருக்கூத்து அப்படின்னு பார்க்கக்கூடிய. அப்போ அது டைம் வேஸ்ட் ஆஃப் டைம். அது இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ஃப்ளாட்டை ஃபுல்லாமே வந்து பிளாக் பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா வாஸ்துக்காரங்க வருவாங்க, அது வந்து ரேட் அதிகம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த ரியல் எஸ்டேட் பிளாட் போட்டிருக்கவங்க கிட்ட கார்னர் பிளாட் கேட்டிங்கன்னா அது வந்து விலை அதிகம். எப்போதுமே மூளை அப்படின்னு சொல்லக்கூடிய கார்னர் பிளாட் வந்து நான் அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா வீடியோக்களையுமே சொல்லுவேன், இடத்தினுடைய அந்த 4 மூலைகளும் உங்களுடைய மூளைக்கும் நிச்சயமாக தொடர்பு இருக்குன்ட்டு. அப்போ ஏன் அந்த வடகிழக்கு அந்த வடக்கு தெற்குத்து நல்லா சிந்தித்து சில விஷயங்களை நம்ம அனலைஸ் பார்க்கணும். வடகிழக்கு வடக்கு தெற்குத்துல அந்த உச்ச தெற்குத்துல இருக்கவங்களுக்கு ப்ளஸ்ஸாகவே இருக்குதா அப்படின்னா 90% ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ஒரு 10% அவங்க நிச்சயமாக ஒரு மைனஸை சந்திக்கிறாங்க. அப்போ வாழ்க்கையில் எல்லாமே நம்ம கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் தான். 10% ப்ளஸ்ஸு 90% மைனஸு அப்படிங்கிறது இல்லாமல் என்னை பொறுத்தவரையில் நீங்கள் உச்சம் நீச்சம் உச்ச தெருக்குத்து அப்படிங்கிற ஒரு டைமை வந்து கொடுக்கக்கூடாது. வாஸ்து உண்மைதான், வாஸ்துவில் வந்து உச்ச தெருக்குத்து இருந்தால் நல்லது, அவ்வளோதான், இருந்தால் நன்மை. அதுக்காக அதையே தேடி அலைஞ்சிங்கன்னா மக்கள் வந்து ஒரு காலமும் வீடு கட்ட வாய்ப்பு இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை. எனக்கு வந்து வடகிழக்கு வடக்கு தான் வேணும் சார் சொல்லி நிறைய இடம் நான் பார்க்க ஒரு 90% வாஸ்து வீடியோக்களை பார்த்துட்டு வடகிழக்கு வடக்கு தான் வேணும்னு சொல்லி ஒரு அடம் பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் பார்க்குறேன். ஒரு மனிதர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருடமாக அந்த தெருக்குத்துக்காக வெயிட் பண்ணி இடம் வாங்குறாரு. அந்த 5 வருட காலம் என்னாச்சு நீங்களே சிந்தித்து பாருங்கள். 5 வருடம் அவர் ஒரு தவறான இடத்துல இருந்து அந்த பாதிப்புகளை வந்து அனுபவிக்கிறார். எதுக்காக அப்படின்னா அந்த ஒரு ப்ளஸ் எனக்கு வேணும் அப்படிங்கிறக்கு அவரோட அச்சீவ்மெண்ட், அந்த இலக்கு கரெக்ட். ஆனால் அந்த 5 வருட காலங்கள் கொஞ்சம் உங்களுடைய பயணத்தை மாற்றி அமைத்திருந்தால் மிக எளிதாக அந்த இடம் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். சும்மா வந்து இடம் வந்து கிடைக்கிறது, இடம் வாங்குறது, இதெல்லாம் வந்து தெருக்குத்தை தேடி, இது தெருக்குத்து சீக்ரெட்ஸில் இது இதுவரை நான் பார்க்காத, யாரும் சொல்ல வாய்ப்பே கிடையாது. இனிமேல் எல்லாரும் பேசுவாங்க. இப்போ இந்த தெருக்குத்து எக்ஸ்டென்ஷனை பற்றி நீச்சி அப்படின்னு சொல்லலாம். நீ அதாவது எக்ஸ்டென்ஷன் அப்படின்னா நீண்டு இருத்தலாக நான் பார்க்குறேன். அங்கே சரியான முறையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஒரு கல் ஊன்றி வைக்கிறது, அந்த கல்லுக்கும் அதுக்கும் ஒரு நம்ம வீட்டோடு இணைக்கிறது. நீங்களே ஒரு வீடை வியூ பண்ணி பாருங்கள் டாப்பில். அப்போ அந்த வீட்டின் உங்கள் வீட்டை டச் பண்ணி ஒரு ரோடு சரியான முறையில் வந்துட்டாலே அது வடகிழக்கு நீண்டு இருத்தல் ஒரு அமைப்பு தான். இது மாற்றமே கிடையாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி ஏதாவது சார் நான் சூப்பராக இருக்கேன் சார் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து பார்க்குறேன். இது வந்து ஒரு மாற்றம் தரக்கூடிய, நிச்சயமாக இந்த வீடியோ மூலமாக மக்கள் மாறுவாங்க. தெருக்கூத்தை தேடி அடுத்து இடம் வாங்குறீங்க அப்படின்னா நல்ல மனை நல்ல இடமா இருக்குதான் பாருங்கள். இந்த உச்சத்தை தேடி அலைஞ்சிங்க அப்படின்னா உச்சம் கூட உங்களுக்கு நேரத்தை வந்து வீண் விரயமாக மாற்றும். உச்சம் எளிதாக கிடைக்குமா? நீங்கள் ஒரு விஷயத்தை தேடி போகும்போது அது கொஞ்சம் நம்ம கால நேர விரயத்தை நிச்சயமாக குடிக்கிறது. தானாக வரும்போது எடுத்துக்கொள்வது மிக சிறப்பு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கும். தெருக்குத்து சீக்ரெட்ஸ் வந்து இது ரொம்ப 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 ரொம்ப. இப்போ உச்சம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு, வடமேற்கு மேற்குன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த 4 உச்ச தெருக்குத்துலையுமே உங்கள் இடத்துக்கு நேராக உச்சத்தில் வந்து சந்தித்தால் அது வந்து ஒரு நன்மையிலும் நன்மை தான். பட் ஆனால் அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. நான் வந்து உச்சத்தில் இருக்கேன், நான் எப்போதுமே டாப்பில் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை வேண்டாம். இன்கேஸ் இப்போ உச்ச தெருக்குத்தில் இருப்பீங்க இல்லையா, யாராவது இருப்பீங்க. இப்போ நான் புதிதாக வந்து இது வந்து தவறுன்னு சொல்கிறேன்னா அதுக்கு என்ன சார் பண்ணுறது ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எல்லாருமே முன்வைப்பீங்க இல்லையா? இன்கேஸ் நான் சொன்ன விஷயங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன ஒரு நன்மைகள் இருக்கலாம், ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடந்திருக்கலாம். அப்போ அந்த தவறுகளுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து நீங்கள் மிக நேர்த்தியாக ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து இது போல் சில விஷயங்களை வந்து முன்வைக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நல்லது. சும்மா தெருக்கூத்தெல்லாம் நம்ம வந்து வீடே பார்க்காம நேரில் பார்க்காமலாம் சொல்கிறது, வீடியோ கால்லெல்லாம் சில பேர் எனக்கு அனுப்புவாங்க, அது கூட நான் வந்து வேண்டாம் அப்படிங்கிறத தான் முன்வைப்பேன். எல்லாருமே பிரம்மாண்டமான அற்புதமான ஆனந்தமான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இயற்கையை நானும் இணைந்து வேண்டுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.